அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம first standard முதலாம் வகுப்பு கணக்கு கூட்டல் ஒரு டிஜிட் நம்பர் தான், ஒன் டிஜிட் நம்பர் தான். ஒன் டிஜிட் நம்பரை எப்படி கூட்டுறது அப்படின்றத நம்ம குழந்தைக்கு சொல்லித் தர போகிறோம். முதலாம் வகுப்பு கணக்கு ஒரு இலக்க எண்களின் கூடுதல். ஒரு இலக்க எண்களின் கூடுதல், addition of one digit number, addition of one digit number. So இப்போ நம்ம ஒரு டென் சம்ஸ் போட போகிறோம். பாப்பா இங்கே பாருங்கம்மா, ஒன் டிஜிட் நம்பர்னா என்னது? ஒன்று two three four five six seven eight nine. இதெல்லாம் என்னது? One digit number. இப்போ இந்த ஒன் டிஜிட் நம்பரில் நம்ம எப்படி ஆட் பண்ண போகிறோம்? Two three four five six seven eight nine ten வந்து one two two digit number வராது. அப்போது one two three four five six seven eight nine இந்த நம்பருக்குள்ள எப்படி நம்ம ரெண்டு நம்பரை ஆட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு கணக்கு two plus three. Two in the mind, three in the finger. One two three. Two in the mind, three in the finger. After two three four five. Four five. அப்போ என்ன வரும் இங்கே? Five. Two plus three equal to five. அப்போ என்ன வரும்? Two plus three equal to என்ன ஆன்சர் உனக்கு? ஃபைவ். ஓகேவா? ரெண்டில் மனசில் வச்சுக்கணும், ஞாபகத்தில் வச்சுக்கணும். மூணை விரலில் விட்டுக்கணும். அப்போது ரெண்டுக்கு அப்புறம் மூணு விரலை விட்டியா, ரெண்டுக்கு அப்புறம் மூணு நாலு அஞ்சு. அப்போ அந்த அஞ்சு இங்கே வந்துருச்சா? அவ்வளோதான். அடுத்த கணக்கு போட்டுமா? புரிஞ்சிச்சா? ஓகே. ரெண்டாவது கணக்கு சிக்ஸு ப்ளஸ் டூ. என்ன பண்ண போகிறோம்? சிக்ஸ் இந்த மைண்ட். இப்போ நம்ம என்ன பண்ணோம்? Six in the mind, two in the finger. One two வச்சாச்சு. மைண்டில் எத்தனை வச்சுருக்கோம் இப்போ நம்ம? சிக்ஸ். டூ மட்டும் தான் விரலில் விடணும். டூ விரலில் விட்டுக்கோ. ஒன் டூ விட்டுக்கோங்க. விட்டுக்கினீங்களா? இப்போ சிக்ஸ் இருக்கா? சிக்ஸை மைண்டில் வச்சுக்கிறோம். சிக்ஸை மைண்டில் வச்சுட்டு டூ ஆட் பண்ணோம். டூ கா சிக்ஸுக்கு அப்புறம் செவனு எயிட் வந்துருச்சா? அப்போ என்ன வரும் இங்கே? சிக்ஸ் இந்த மைண்ட், சிக்ஸை மனசில் வச்சாச்சு, டூ விரலில் விட்டாச்சு, சிக்ஸுக்கு அப்புறம் செவன் எயிட். அப்போது six plus two equal to எவ்வளோமா? எயிட்.
ஆறு மனசில் வச்சுக்கணும், ரெண்டா விரல்ல விட்டுக்கணும். ஆறுக்கு அப்புறம் ஏழு எட்டு, எட்டு வந்துருச்சா? அவ்வளோதான். இந்த ரெண்டு கணக்கை போட்டுக்கோமா, கணக்கெடுத்து போட்டுக்கோ. என்னம்மா எழுதுனது தெரியலையா உனக்கு? சரி சரி, கணக்கை மட்டும் பார்த்துக்கோ. இது ரெண்டாவது கணக்கு ஆயிடுச்சா? இப்போ நம்ம எத்தனை கணக்கு போடணும்? பத்து கணக்கு போடணும். நான் எத்தனை கணக்கு? பத்து கணக்கு போடணும். இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு அப்புறம் ஒரு மூணாவது கணக்கு போட்டுடலாமா? அடிஷன். இப்போ ஃபோர் கூட செவன் ஆட் பண்ணலாமா? ஃபோர் கூட செவன் ஆட் பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பெரிய நம்பரை மைண்டில் வச்சுக்கணும். பெரிய நம்பரை மைண்டில் வச்சுக்கணும், சின்ன நம்பரை கையில் விட்டுக்கலாம், ஈஸியாக இருக்கும். அப்போ seven in the mind, four in the finger. One two three four. செவனுக்கு அப்புறம் எயிட் நைன் டென்னு லெவன். புரியுதா? Seven in the mind, four in the finger. செவனுக்கு அப்புறம் எயிட் நைன் டென் லெவன். எத்தனை வருது? லெவன். அப்போது ஏழை மனசில் வச்சுக்கிட்டு நாலு கை விட்டுக்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஏழுக்கு அப்புறம் எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. அந்த பதினொன்று தான் இங்கே வந்திருக்கு. அப்போது செவன் கூட ப்ளஸ் ஃபோர் ஆட் பண்ணால் என்ன வருது உனக்கு? லெவன். புரிஞ்சுச்சாப்பா? பாப்பா புரிஞ்சுதா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? நாலாவது கணக்கு. நாலாவது கணக்கு ஒரு ஃபைவ் கூட சிக்ஸ் ஆட் பண்ணி என்ன வருதுன்னு பாரு. சிக்ஸ் சிக்ஸு ஃபைவோட பெருசு, அதனால் மைண்டில் வச்சுக்கோ. Six in the mind, five in the finger. சிக்ஸை வந்து மைண்டில் வச்சாச்சு, ஃபைவ் மட்டும் வெளில விட்டுக்கோ. One two three four five. இது ஃபுல்லாக எத்தனை ஃபிங்கர்ஸ் இருக்கு?
Five.
Five fingers. Very good. அப்போ இதில் எத்தனை இருக்குது? இது ஃபுல்லாக ஃபைவ் ஃபிங்கர்ஸ் இருக்கு. ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் எவ்வளோ? டென்னு. அப்போ இது ஃபைவ் ஃபிங்கர்ஸ், இதுலேயும் ஃபைவ் ஃபிங்கர்ஸ் இருக்கு. அப்போது six in the mind, five in the finger. After சிக்ஸுக்கு அப்புறம் seven eight nine ten eleven.
Ten.
Six in the mind, five in the finger. என்ன வருது? சிக்ஸுக்கு அப்புறம் seven eight nine ten eleven. எத்தனை வருது? லெவன்.
Eleven.
அப்போது சிக்ஸ் இன் the mind, சிக்ஸ்னா ஆறு தமிழில். ஆறை மனசில் வச்சுக்கணும், அஞ்சு விரல் விட்டுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஆறை மனசில் வச்சுக்கிட்டு அஞ்சை விரலில் விட்டாச்சு. ஆறுக்கு அப்புறம் ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. எத்தனை வருதுமா?
பதினொன்று.
பதினொன்று. அஞ்சு கூட்டல் ஆறு எவ்வளோ உனக்கு? பதினொன்று. இங்கிலீஷில் five plus six is equal to eleven. புரிஞ்சிச்சா? ஃபோர்த்து கணக்கு. இப்போ ஃபிஃப்த்து கணக்கு ஒன்று போடலாமா?
ஆ.
Seven plus five.
Seven. Seven.
Seven in the mind, five in the finger. இது ஃபுல்லாக எத்தனை ஃபிங்கர்ஸ் இருக்கு? Very good. Five, seven in the mind, five in the finger. One, two, three, four, five. Seven in the mind. செவனுக்கு அப்புறம் eight, nine, ten, eleven, twelve. Seven in the mind. செவனுக்கு அப்புறம் after seven, eight, nine, ten, eleven, twelve. எத்தனை வருது? டுவெல். அப்போது ஏழு. தமிழில் என்ன நம்பர் இதுக்கு? ஏழு. ஏழை மனசில் வச்சுட்டு அஞ்சு விரல் விடணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஏழை மனசில் வச்சுட்டு அஞ்சு நம்பர் விட்டுறணும். ஏழுக்கு அப்புறம் எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு. எத்தனை? பன்னெண்டு. அப்போது seven plus five is equal to எத்தனை வருது? டுவெல். ஏழு கூட அஞ்சு கூட்டினா பன்னெண்டு. ஏழு கூட அஞ்சு கூட்டினா எத்தனை உனக்கு? பன்னெண்டு. புரிஞ்சிச்சா? அடுத்த கணக்கு போயிடலாமா? சரி, இது அஞ்சாவது கணக்கு. ஆறாவது கணக்கு eight six plus addition. Ah eight in the mind, six in the finger. One, two, three, four, five, six. விட்டாச்சா? இப்போ எயிட் வந்து மைண்டில் வச்சாச்சு. எயிட்டுக்கு அப்புறம் சிக்ஸ் ஆட் பண்ண. After eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen. எத்தனை வருது? ஃபோர்டீன். எயிட். நான் திருப்பி சொல்கிறேன் பாரு பாப்பா. Eight in the mind, six in the finger. சிக்ஸை விரல விட்டுக்கணும். One, two, three, four, five, six. After eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen. புரியுதா? தமிழில் எட்டு, ஆறு விரல் விட்டுக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. எட்டுக்கு அப்புறம் ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. பதினாலு வந்துருச்சா? அப்போது எயிட் ப்ளஸ் சிக்ஸ் எவ்வளோ உனக்கு? ஃபோர்டீன். எட்டு கூட்டல் ஆறு பதினாலு. எட்டு கூட்டல் ஆறு பதினாலு. புரிஞ்சிச்சா? ஏழாவது கணக்கு போயிடலாமா? Nine plus seven.
Plus seven.
Nine கூட செவன் ஆட் பண்ணணும். இப்போ nine in the mind, seven in the finger. One, two, three, four, five, six, seven. Seven விட்டாச்சா? நைன் வந்து மைண்டில் இருக்க. நைனுக்கு அப்புறம் ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen. நைனுக்கு அப்புறம் ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen. என்ன வருது? சிக்ஸ்டீன். தமிழில் சொல்கிறேன் பாரு. ஒம்பது மனசில் வச்சுட்டு ஏழு விரலை விட்டுக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஒம்போதுக்கு அப்புறம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு. பதினாறு வந்துருச்சா? அப்போது nine plus seven is equal to எவ்வளோ? சிக்ஸ்டீன். ஒம்பது கூட்டல் ஏழு is equal to எவ்வளோ? பதினாறு. புரிஞ்சுதா பாப்பா? செவன்த் எயித்து போடலாமா?
Eighth problem. Six plus eight
Six plus eight.
எவ்வளோ வரும்? Six in the mind, eight in the finger.
Six and eight
இல்லாட்டி எயிட்டை மனசில் வச்சுக்கலாம், சிக்ஸ் மட்டும் வெளில விட்டுக்கலாம், பெரிய நம்பர் இல்லையா? Eight in the mind, six in the finger. One two three four five six. After எயிட்டுக்கு அப்புறம் nine ten eleven twelve thirteen fourteen.
ten fourteen
Eight in the mind, எயிட்டுக்கு அப்புறம் nine ten eleven twelve thirteen fourteen.
ten eleven
என்ன வருது? One four fourteen. எட்டு மனசில் வச்சுட்டு ஆறை விடலாம். எட்டுக்கு அப்புறம் ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. பதினாலு வந்துச்சா? அப்போ சிக்ஸ் ப்ளஸ் எயிட் எவ்வளோ வருது உனக்கு? ஃபோர்டீன். ஆறு கூட்டல் எட்டு எத்தனை? பதினாலு. ஆறு கூட்டல் எட்டு பதினாலு. எட்டாவது கணக்கா? இன்னொரு ரெண்டு கணக்கு போட்டுடலாமா? புரிஞ்சுதா பாப்பா? சரி, ஒன்பதாவது கணக்கு. Five plus nine.
five plus nine
Nine தான் பெருசு. அப்போ நைனை மனசில் வச்சுக்கோ, ஃபைவ் மட்டும் விட்டு. ஃபைவ்னா ஈஸி, இதெல்லாம் ஃபுல்லாக five. One two three four five. After nine ten eleven twelve thirteen fourteen. One four fourteen. நைனுக்கு அப்புறம் டென், நைனுக்கு அப்புறம் ten eleven twelve thirteen fourteen வந்துச்சா? ஒம்பது மனசில் வச்சுட்டா அஞ்சு வேலை விட்டுக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒம்போதுக்கு அப்புறம் பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு. பதினாலு வந்துச்சா? Nine plus five is equal to எத்தனை? பதினாலு. ஒம்பது கூட்டல் அஞ்சு is equal to எவ்வளோ? பதினாலு. Nine plus five is equal to fourteen. பத்தாவது கணக்கு போட்டலாமா? எயிட் two.
eight
சிம்பிளான ப்ராப்ளம். எயிட்டு கூட டூ ஆட் பண்ணும். Eight in the mind, two in the finger. One two. எயிட்டுக்கு அப்புறம் நைன் டென். அவ்வளோதான் ஆன்சர். எட்டு மனசில் வச்சுட்டு ரெண்டு விரல விட்டு எட்டுக்கு அப்புறம் ஒம்பது பத்து. புரிஞ்சிச்சா? அவ்வளோதான். Eight plus two is equal to எத்தனை? டென். எட்டு கூட ரெண்டை கூட்டினா பத்து. ஓகேவா? டென் சம்ஸ் போட்டாச்சு. கணக்கெடுத்து எழுதிக்கோ. ஃப்ரெண்ட்ஸ், this is Latha. எழுதிக்கோப்பா, எழுதிக்கோ பாட்டு. This is Latha friends. உங்களுக்கு மேக்ஸ் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். B S c maths in Madras Christian College Tambaram.
தெரிய எழுதினேன்.
M அப்படியா? M B A H R Madras University friends. Myself Latha, nine one seven six seven six double two one five. B S c maths Madras Christian College, M B A H R Madras University. Thank you friends. Thank you for all your supports and love. Thank you so much. Thanks a lot. Thank you. எழுதுமா?